ரூபா கொடுத்தோம். அதையும் தொடர்ச்சியா சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்தில் இருந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம். அதையும் எழுதி வச்சுதான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சு இருக்கான் நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் சின்ன மாநில உரிமை, மாநில உரிமை மிட்டம் என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலாம்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்டாங்க. ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார். இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்ட் எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும் என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்தது. எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்து நாம் தமிழர் அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். எழுதி வச்சுக்க, இதுதான் நடக்கும். இது செய்ய மாட்டார்கள், மாட்டார்கள். தேர்தல் வரும்போது திடீர்னு ராமேஸ்வரத்தில் போய் மீனவர்களுக்காக போராட்டம், படகை பறித்துக் கொண்டு செல்கிறார்கள். தினம் வருகிறான். இந்த பிப்ரவரி 11ஆம் தேதி போராட்டம். இதுக்கு முன்னாடி ஏன் இப்ப போராட்டம்? தேர்தல் வருது. எத்தனை பேரிடர்களை நீங்கள் சந்தித்தீர்கள்? ஓகி புயல், தானே புயல், இப்ப தூத்துக்குடியில் ஏற்பட்ட, சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் புயல் இழப்பு. என்றைக்காவது ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆறுதல் குரல், இந்த துயர செய்தியை பகிர்ந்து கொண்ட செய்தி, அதற்கான ஒரு உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நிவாரண அறிவிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டதுண்டா? இல்லை, இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வருந்தத்தக்க செயல் உண்டா? அந்த மக்களின் துயரத்தோடு நானும் அந்த துயரத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு நிற்கிறேன். ஒரு ஆறுதல் மொழி நீங்கள் படித்ததுண்டா? ஆந்திர காட்டுக்குள் 20 தமிழர்கள் சுட்டு சாகும் போது இது கொடிய செயல், இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், இது வருந்தத்தக்கது. ஒரு பதிவு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் விருதுநகரிலே ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி பட்டாசு தயாரிக்கிற இடத்துல வெடிப்பு வந்துச்சு. வெடிச்சு சில பேர் உயிரிழந்து விட்டாங்க. உடனே உடனே 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறார் பிரதமர், பிரதமர் நிதியிலிருந்து. ஏன்? அடுத்த மாசம் தேர்தல். இப்ப வந்து என்ன தெரியுது? தினம் தேர்தல் வரணும், அப்பதான் இவங்களுக்கு எங்க மேல பாசம் வருது, பற்று வருது.
மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளைகளை விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், படிக்க போற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். உங்களுக்கு வந்துட்டதா? 1,05,00,000 மக்கள் 1000 ரூபாய் உதவி தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது 1000 ரூபாய் கொடுத்தோம், அப்புறம் 500 ரூபாய் கொடுத்தோம், அதையும் தொடர்ச்சியா சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்தில் இருந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போது 10 பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னை படிக்க வச்சியாப்பா? இங்க வாப்பா. இந்த குலசாமி இந்த சாமி கோயில்ல போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமா போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டேங்குது, அது நடக்க மாட்டேங்குது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டேது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேற காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்க போறது? அவன்கிட்ட போயிட்டு.